நடிகர் ரஜினிகாந்துடன் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் சந்தித்துள்ளார்.
ஏன் ஏன் எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
உங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் நானும் பிசினஸ் பார்ட்னர்ஸ் சொல்லுவேன். துபாயில கட்டி பிடிச்ச போட்டோ இருக்கு என்கிட்ட. எனக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஆனா இருக்கா இல்லையான்னு உங்க டிபார்ட்மெண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு 10 வருஷம் ஆகும்.
ரஜினிகாந்த் வந்து சங்கின்னு பொதுவாக எல்லாருமே சொல்றாங்க. அதே மாதிரி உங்களை வந்து பாஜக பி டீம் குறிப்பிட்டு சொல்றாங்க. ரெண்டு பேருமே இந்த சந்திப்பு வந்து ஒரு பயங்கர விமர்சனமா பார்க்கப்படுது.
சங்கி சங்கிங்க
சங்கியா மங்கி நான் சங்கியா?
நீ சங்கி தான்டா.
ஏன்
சங் பரிவாரங்கள்ல இருந்து இவங்க சங்கி சங்கிங்கிறாங்க. சங்கின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன் நண்பன் அர்த்தம். சகத்தோழன் நண்பன் அர்த்தம்.
நீ நல்லவன்டா.
அப்ப பெருமையா நாங்க சங்கிங்கிறத ஏற்கத்தான் வேணும்.
அவனே ஒத்துக்கிறானா? அவனே ஒத்துக்கிறானா? விடு விடு.
என்னடா பாக்குற?
செருப்பு பாரு, எப்படிப்பட்ட செருப்பு? சொங்கி பயல்களா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? அப்ப பெருமையா நாங்க சங்கிங்கிறத ஏற்கத்தான் வேணும்.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்ப பிக்கிறாங்க.
சொங்கி பயல்களா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற?
வேற யாரு? நான் தான் அந்த பையன். யார் அந்த சங்கி? நான் தான் அந்த சங்கி. யார் அந்த சங்கி? நான் தான் அந்த சங்கி. யார் அந்த சங்கி? நான் தான் அந்த சங்கி.
ஏ சங்கி மங்கி சங்கி மங்கியா, நாங்க எப்போதுமே ஐக்கலுங்கியா.
மக்கள் தலைவி கஸ்தூரி மக்களுக்காக பல்வேறு சேவைகளை கஸ்தூரி செய்து வருகிறார்.
அந்த செயற்படுங்க. டேய் நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
அரசியல் சார்பு இல்லாமல் பல்வேறு சமூக சேவைகளை கிட்டத்தட்ட கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் நம்முடைய தமிழகத்தில் செய்து கொண்டிருக்கிறார்.
நான் பார்க்கல, சத்தியமா நான் பார்க்கல. பார்க்கல போங்கடா, அதை ஏன்டா கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு சிறந்த சமூக பேராளியான ஒரு சிறந்த சமூக ஆர்வலரான கஸ்தூரி அவர்களை கைது செய்தது நாங்கள் வன்மையாக கண்டிருக்கிறோம். சமூக பேராளியான நாங்கள் வன்மையாக கண்டிருக்கிறோம்.
அடே உன் நாக்க 4-5 தடவை சேவிங் பண்ணிட்டாலும் சொல்லி தொலையண்டா.
இன்றைக்கு அவர் விடுதலை ஆனது எங்களுக்கு மகிழ்ச்சியாக உள்ளது. இன்றைக்கு நாங்கள் அனைவரும் இனிப்பு வழங்கி இதை கொண்டாடுகிறோம்.
ரெண்டு லாலிபப்பு, இங்க ஒரு நீ சும்பிக்க, இங்க நீ சும்பிக்கணும்.
இன்றைக்கு சமூக சேவை செய்து கொண்டிருந்த கஸ்தூரி அவர்களை இன்றைக்கு மக்கள் தலைவியாக இந்த அரசாங்கம் மாற்றியிருக்கிறது. இந்த அரசாங்கத்திற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
அவங்க எதுவாக யாராக இருந்தாலும் கட்சி இயக்கமாக இருந்தாலும் ஒரு போராளிக்கு இன்னொரு போராளி சப்போர்ட் பண்ணித்தான் ஆகணும்.
யாரு இவன்?
போராளி.
டேய் சர்க்கஸ்ல கிளி கூட திறந்து விடுற மாதிரி இருக்கானடா. டேய் ரொம்ப கத்தாத, அண்டை கக்க நினைச்சு உன்னை யாராவது சுற்ற போறாங்க. அறிவு கட்டவனே.
இப்ப போராளிங்கிறீங்களா?
ஆமாம்மா, சந்தேகமே இல்லாம.
சமூக போராளி தான்.
ஒரு ஆள் உள் வெளில சாதாரணமா ஆள் இருப்பான், உள்ள போயிட்டு வந்தா அவன் போராளி ஆயிடும்.
ஏன் நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், எல்லாரும் பாத்துக்க. நானும்
போராளி. அந்த ISI முத்திரை நம்ம கவர்மெண்ட் தான் கொடுக்கும்.
லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
நண்பர்களே,
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
நாங்கள் தான் எல்லாரையும் மரியாதையாக போய் அனுப்பிச்சு எல்லாரையும் போய் அனுப்பி வைக்கிறோம். அவங்க வெவ்வேறு இயக்கங்களில் போய் சேர்ந்து எங்களுக்காக உளவு பார்க்கறதுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய ஸ்லீப்பர் செல்லாம் அனுப்பி வைக்கிறோம்.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
திரு சாட்டை துரைமுருகன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அப்படியா சொன்னா?
எங்களுடைய 20 வருஷ சர்வீஸ்ல எங்கேயுமே இவ்வளவு கவலைப்பட்டது இல்லடா.
சமூக ஆர்வலர் மருத்துவர் காந்தாராஜ் அவர்களை தான் சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வண்டா பாரு, என் தாலியை கொத்தா இருக்கிறது. ஏன் யோசிக்கிற? போ.
நம்மளுடைய ஆளுநர் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு பொதுக்கூட்டத்துல.
ஹே ஹாய் ரவி.
ரவி இல்ல, ரவி.
ரவியா?
தமிழும் சமஸ்கிருதமும் வந்து பழமையான மொழி அப்படின்றது வந்து இன்றளவும் அதோட விவாதம் வந்து நீண்டுகிட்டே போயிட்டு தான் இருக்கு. அதனால இது வந்து பழமையானதா அப்படின்ட்டு இப்போ வரைக்குமே சொல்லப்படலை அப்படின்ட்டு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு.
தமிழ் பழசா இருந்தா என்ன, சமஸ்கிருதம் பழசா இருந்தா என்ன?
டேய், கூர்க்கான்னா கூர்க்கா வேலையை மட்டும் பாருங்கடா, ரொம்ப ஓவரா கிளறாதீங்க.
உன்னை பொறுத்தவரை சமஸ்கிருதம் பழசுன்னு வச்சுக்க யார் வேணாங்கிறா? கொடுத்த வேலையை தவிர மிச்சம் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கேன். உனக்கு எதுக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க?
என்னமோ நினைக்கிறேன் நினைக்கிறேன்.
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
ஆந்திராவில் அதை தெலுங்கு பேசுறவங்களுக்கு ஆந்திரா இருக்குது, தெலுங்கானா இருக்குது. மலையாளம் பேசுறவங்களுக்கு கேரளா இருக்குது. சமஸ்கிருதம் பேசுறவங்களுக்கு ஒரு மாநிலம் இருக்கா?
இல்ல.
இருக்குடா, இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேன்.
சரியா படிக்கிறது இல்லையா?
கவர்னர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, குழந்தை திருமணம் அப்படின்றது வந்து எனக்கும் தான் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. தன்னுடைய மனைவி வந்து கல்லூரி போறதுக்கு முன்னாடியே அவருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
இந்த குழந்தை திருமணம் பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
சிதம்பரம் தீட்சிதர்கள் பால்ய வயசுக்கு வராத பெண்களை பால்ய விவாகம் பண்ணாங்கங்கிற ஒரு விஷயத்துல அதுக்கு ஏன்டா ஆதரவு தெரிவிச்சாருன்னு இப்பதான் தெரியுது.
ஓ, நீ அப்படி வரியா?
சட்ட விரோதம். அந்த தீட்சிதர்களை ஆயுள் தண்டனை கொடுக்கணும்.
காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ?
எப்பேற்பட்ட சனாதன தர்மம் பாருங்க, என்ன மாதிரி ஆளு பாருங்க. கவர்னர் ஒரு கிரிமினல் ஆக்டுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறார்.
பொறுக்கி உன்னைய திருடா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பேடா.
கொடுமை. அவருடைய அறியாமையை தினம் வெளிப்படுத்துறாரு. ஒரு அளவும் தெரியலங்கிறது தினம் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காரு.
மொத்தத்துல நீங்க பிறந்ததே வேஸ்ட்னு அகத்தியர் அந்த காலத்திலே எழுதி வச்சிருக்கிறாரு. சுபம்.
இந்தியாவோட ஒற்றுமை, கலாச்சார ஒற்றுமை அப்படின்றது வந்து 1947ல எழுதப்படலை, இது 7000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து எழுதப்பட்டுருச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க.
குழப்பத்துல பிறந்தவனே ஒரு டீ வாங்கி கொடுத்தானா எது வேணாலும் பேசுறது.
இந்தியாங்கிற ஒரு தேசத்தையே உருவாக்குனது வெள்ளைக்காரன் தான். அதுக்கு மேலே அந்த பேரே கிடையாது.
இது கூட தெரியல, நீங்களே என்ன கலாய்க்கிறீங்க.
இந்து மதங்கிற பேர் வந்து அந்த பேரை கொடுத்த வந்து பிரிட்டிஷ். அதனுடைய ஒரிஜினல் பேர் வந்து பிராமண மதம். பிரம்மனை கொண்டு கும்பிடுபவர்களோட மதம் பிராமண மதம்.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலான்னு பார்த்தல நீ?
ஏன்னா இவங்களை பொறுத்தவரையிலும் கிறிஸ்தவர்களோ முஸ்லீம்களோ இருக்கக்கூடாது, சனாதனம்.
குடிக்கிறது கோமியா குந்தாணி மாதிரி கேள்வி கேட்க வேண்டியது.
இந்த கிறிஸ்தவர்கள் கண்டுபிடிச்ச எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ணலாம், அந்த கிறிஸ்தவர் கண்டுபிடிச்ச ஏசி யூஸ் பண்ணலாம், ஆனால் கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடாது.
You are anti Indian.
கேளுங்க, அவருக்கு என்ன தெரியும்? மாட்டு மூத்திரத்தை எப்படி பெப்சி கோலா மாதிரி இருக்க பாட்டில் அடித்து குடிக்கலாம் அதை சொல்லுவார். மாட்டு சாணியில் எப்படி பீட்சா செய்யலாம், இதுதான் அவனுங்களுக்கு தெரிஞ்ச நாகரிகம் தான் சனாதனம். ஒரு ஐயர் பையன் வந்து பூணூல் போட்டு வர்றாங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? நான் உன்னோட மேல் ஜாதிடா, நீ என்னோட கீழ் ஜாதிங்கிறத காட்டுறதுக்கு தானே பூணூல் போட்டு வர்றான்.
சமூகம் பெரிய இடம் சார்.
எந்த கிறிஸ்தவனாவது இந்து மதத்துக்கு வந்திருக்கானா திரும்பி?
இல்ல.
எந்த முஸ்லீமாவது இந்து மதத்துக்கு வந்திருக்கானா திரும்பி?
இல்ல.
வெக்கமா இல்லை? உங்ககிட்ட இருந்து போனவன் தானே. உன் மதத்துக்கு ஏன் வரமாட்டேங்கிறான்? காசு கொடுத்தான் போயிட்டாங்கிறிய, நீ கூட கொண்டு வந்து சேர்த்த, எதுல சேர்த்துவ? பாப்பா நாக்குவியா? பூணூல் போடுவியா?
இந்த பார், 1 கோடி கொடுத்தாலும் அந்த காரியத்தை மட்டும் செய்ய மாட்டேன்.
சங்க இலக்கியங்கள் பூராம சமண இலக்கியங்களும் பௌத்த இலக்கியமும் தான். இன்னைக்கு இருக்கிற காஞ்சிபுரத்துக்கு வந்து விஷ்ணு சமண காஞ்சி பௌத்த காஞ்சின்னு தான் பேரு. இவனுக்கு வந்து அதை வந்து விஷ்ணு காஞ்சி சிவ காஞ்சின்னு மாத்தினானுங்க.
நான் சொல்லல, அவன் பெரிய டுபாக்கர்னு.
முதல்ல ஹிந்துன்னா எவன் என்ன பண்ணு தெரியுமில்ல? பசுவை சாப்பிடணும், அவன் தான் ஹிந்து.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா, சும்மா நில்றா.
வவுறு வலிக்குதியா?
பாப்பான் தான் பசுவை தின்னவன். யாக கொண்டு குழியில போட்டு பசுவை வெட்டி தான் யாக குண்டத்தில் போட்டான்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அது என்ன சாதாரண பசு இல்லை, புதுசாக கண்ணு போட்ட பசுவை வெட்டி கொள்ளணும்.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
இன்னைக்கு பசுவதையை தடுக்கிறதுக்கு இவன் பேசுறான், பசுவதையை தடுக்கிறதுக்கு எதிர்த்து பேசுறான். அவன் இந்துவே கிடையாது, அவன் பாப்பானே கிடையாது. பசுமாட்டை மாட்டுக்கறியை தின்னாதான் நீ இந்து. அதனாலதான் பெரியார் சொன்னார், மதத்தை கற்பித்தவன் அயோக்கியன், நம்புகிறவன் முட்டாள்.
என்ன சார் சொல்றீங்க?
சொல்றதை செய்டா.
<laughs>